ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அருள்மிகு முருகப்பெருமான் பற்றிய சுவாரஸ்யமான வினாவிடை விளையாட்டு. மறக்காமல் நீங்கள் எத்தனை சரியாக கண்டுபிடிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். முருகரை பிடிக்கும் என்றால் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் கேள்வி, முருகப்பெருமான் எத்தனை முகங்களுடன் இருக்கிறார்? பதில் 6 முகம். முருகர் யாருடன் போட்டி போட்டார் பயத்தை பெற? பதில் விநாயகருடன். முருகப்பெருமானின் தந்தை யார்? பதில் சிவபெருமான். முருகர் பிறந்த நாள் என்ன விழாவாக கொண்டாடப்படுகிறது? பதில் தைப்பூசம். முருகரின் இரண்டு மனைவிகள் யார்? பதில் தேவயானி மற்றும் வள்ளி. முருகரின் வாகனம் என்ன? பதில் மயில். முருகப்பெருமானின் தாயார் யார்? பதில் தாயார் பார்வதி. முருகர் பிறந்த இடம் என்ன? பதில் சரவண பொய்கை.
Thank you friends. இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.